சிக்கந்தர் பாதுஷா அவர்கள் மிக சிறந்த ஆன்மீகவாதியாகவும் மனிதாபிமானம் மிக்கவராகவும் எந்நேரமும் இறை தியானத்தில் இருப்பவராகவும் 5 நேர தொழுகையாளியாகவும் இருந்தார்கள். இவர்கள் சவுதி ஜித்தா என்ற துறைமுக நகரின் ஆளுநராக இருந்தார்கள். ஏர்வாடி இப்ராஹிம் பாதுஷா அவர்களின் கனவில் தோன்றிய நபிகள் நாயகம் தமிழகம் சென்று இஸ்லாம் பரப்ப வேண்டியின் பேரில் இப்ராஹிம் பாதுஷா தலைமையில் 4000 பேர்களில் ஒருவராக சிக்கந்தர் பாதுஷாவும் தமிழகம் வருகிறார்கள். கிபி 1186 கண்ணூர் வழியாக தமிழகம் வந்தார்கள். நெல்லை, மதுரை, நாகை ஆகிய பகுதிகளில் சமய பணி மேற்கொண்டு அமைதியாக இஸ்லாமிய சமய கருத்துக்களை விளக்கி ஒரே இறைவன் கொள்கைகளை விளக்கி மதப்பரப்புரை செய்து வந்தார்கள். அப்போது பாண்டிய நாட்டை அரசாண்ட 5 மன்னர்களுக்குள்ளும் சுமூக உறவு நிலவவில்லை. அவர்களுக்குள் போட்டியும் பூசலும் பகமையும் மலிந்து காணப்பட்டன. இதன் விளைவாக மார்க்க விளக்கம் புரிய வந்த சுல்தான் சையது இப்ராஹிம் வலி அவர்கள் மற்றும் 4000 பேர்களும் வாளேந்த நிர்பந்திக்கப்பட்டார்கள். அந்த நாளில் பௌத்திர மாணிக்க நகரை ஆண்டு வந்த விக்ரம் பாண்டியன் தன் தம்பி குலசேகர பாண்டியனுக்கு பங்கு கொடுக்காததால் தன் அண்ணன் மீது வெறுப்புற்று இப்ராஹிம் பாதுஷாவின் உதவியை வேண்டி அவரை தூதனுப்பி பேச செய்கிறார். குலசேகர பாண்டியனின் பரிதாப நிலையைக் கண்டு விக்ரம பாண்டியனிடம் சென்று எவ்வளவு முறையிட்ட போதும் அவர் பங்கு கொடுக்க மறுத்து விடுகிறார். நியாயத்துக்காக போராடிய ஏர்வாடி பாதுஷாவே, நீங்கள்தான் எனக்கு வழிகாட்ட வேண்டும் என குலசேகர பாண்டியன் கெஞ்சலானார். இப்ராஹிம் பாதுஷாவும் அதை ஒப்புக்கொண்டு பங்காளி துரோகத்தை முறியடிக்க தன்னிடமிருந்த 4000 பேரோடு குலசேகர பாண்டியனிடம் இருந்து படை வீரர்களை ஒன்று திரட்டி அநியாயக்காரரான விக்ரம் பாண்டியனுடன் போர் புரிகிறார்கள். அப்போரில் விக்கிரபாண்டியன் தோற்கடிக்கப்பட்டார். பிறகு தப்பி ஓடி திருப்பதியில் தஞ்சம் புகுந்தார். இதன் விளைவாக நெல்லை, மதுரை ஆகிய பகுதிகளில் சுல்தான் சையது இப்ராஹிமின் படை கீழ் வந்தது. இப்ராஹிம் படை மீட்ட பகுதிகளை குலசேகர பாண்டியரிடம் ஒப்படைக்கிறார்கள். மதுரை பகுதியையும் முகவை பகுதியையும் குலசேகர பாண்டியன் இப்ராஹிம் பாதுஷாவிடம் ஒப்படைத்து அதை நீங்களே அரசாள வேண்டும் என வேண்டு அவர் விருப்பப்படி குலசேகர பாண்டியனுக்கு முடிசூட்டி ஆட்சியில் அமர செய்துவிட்டு ஏனைய பகுதிகளுக்கு அரசராக பொறுப்பேற்று கிபி 1195 முதல் 1207 வரை 12 ஆண்டுகள் 7 மாதங்கள் நெல்லை, மதுரை பகுதிகளை ஆட்சி செலுத்தினார்கள். மதுரை பகுதியை சிக்கந்தர் பாதுஷா கவர்னராக இருந்து ஆட்சி புரிய நியமித்தார்கள். இதுவே தமிழ் மண்ணில் தோன்றிய முதல் முஸ்லிம் மன்னராட்சியாகும். இதன் தலைநகரம் பௌத்திர மாணிக்கப்பட்டினமாகும். சுல்தான் சையது இப்ராஹிம் வலி தமது ஆட்சி காலத்தில் நாணயங்களை வெளியிட்டார்கள். அவரது சமகாலத்தவர் சோழ நாட்டை ஆண்ட மூன்றாம் குலோத்துங்கன் என்பது குறிப்பிடத்தக்கது. சுல்தான் சையது இப்ராஹிம் வலி எல்லா மக்களிடமும், குறிப்பாக முஸ்லிம் அல்லாதவர்களிடமும் அன்புடனும் பாசத்துடனும் மனித நேயத்துடனும் ஆட்சி புரிந்தார்கள். இஸ்லாமிய மார்க்க விஷயத்திலும் தாராள தன்மையை கடைபிடித்து ஒழுங்கினார். தமிழ்நாட்டின் வரலாற்றிலேயே முதல் முஸ்லிம் அரசர் என்ற பெருமையுடையவராகவும் ஏர்வாடி சுல்தான் சையது இப்ராஹிம் வலி அவர்களே.
போரில் தோற்ற மன்னன் விக்கிரபாண்டியன் ஓடோடி திருப்பதி சென்று தன் நண்பர்கள் அனைவரையும் சந்தித்து அரபியர்களின் படையெடுப்பு பற்றி விவரித்தார். அங்கேயே விருந்தினராக இருந்து போர் பயிற்சி கற்று வந்தார். விக்கிரமபாண்டியன் அவர்களுக்கு விக்கிரபாண்டியன் நண்பர்கள் குழு ஒரு பெரிய போர் படையை உருவாக்க உதவினார்கள். 12 ஆண்டுகள் பிறகு ஏர்வாடி பாதுஷா நாயக படையில் 4000 பேரில் அப்பாஸ் தலைமையிலான 3000 பேர் கொண்ட குழு மெக்காவிற்கு உமரா செய்ய சென்றார்கள். இவ்வாய்ப்பை பயன்படுத்திய விக்கிரமபாண்டியனின் உறவுக்காரரான வீரபாண்டியன் மற்றும் திருபூண்டியன் திருப்பதி மன்னின் துணையுடன் மதுரையை நோக்கி படையெடுத்து வந்தார்கள். போர் நடத்த பெரும் படையோடு நெருங்கினார்கள் திருபாண்டியன். திருபாண்டியன் மதுரை வருகையை பற்றி அறியாத மதுரை கவர்னர் சிக்கந்தர் அவர்கள் தன் போர்ப்படை பற்றி கவனம் செலுத்தாமல் இஸ்லாத்தை பரப்புவதில் கவனம் செலுத்தினார். திருப்பா பாண்டியனின் வலிமைமிக்க படை சுல்தான் சிக்கந்தர் பாதுஷாவுடன் தீவிரமாக போரிட்டது. இரு தரப்பிலும் பல வீரர்கள் கொல்லப்பட்டனர். பல பகுதி சுல்தான்கள் மீது இந்த போர்களில் கொல்லப்பட்டனர், படுகொலை செய்யப்பட்டனர். பாண்டியர்களை எதிர்கொள்ள அரபியர்களுக்கு அதிக படைகள் தேவைப்பட்டன. சுல்தான் சிக்கந்தர் பாதுஷா தனது 9 வீரர்களை அனுப்பி போரை பற்றியும் மேலும் படைகள் தேவை என்ற பௌத்திர மாணிக்கப்பட்டினத்தின் தற்போது ஏர்வாடி ஆட்சியாளரான சுல்தான் சையது இப்ராஹிம் ஷகீத்துக்கு தெரியப்படுத்த அனுப்பினார்கள். இதனால் ஏர்வாடியிலிருந்து அதிகமான வீரர்கள் வருவார்களே என்று அஞ்சிய திருப்பா பாண்டியன் 9 அரேபிய வீரர்களை தடுத்து நிறுத்த தன் படை வீரர்களை ஏராளமாக அனுப்பினார். கீழடி சிலைமான் அருகே உள்ள பள்ளி சந்தையில் சையது சாலார் ஷா ஷஹீத் என்பவரும் சக்கிமங்கலம் அருகே உள்ள கார்ஷேரியில் சையது இப்ராஹிம் ஷஹீத் கொல்லப்பட்டனர். எஞ்சிய 7 வீரர்களும் போரிட்டு ஏர்வாடி நோக்கி பயணத்தை தொடர்ந்தனர். மீண்டும் ஒரு பெரிய பாண்டிய படை வீரர்கள் அவர்களை பின்தொடர்ந்தனர். மற்றும் மானாமதுரையில் நடந்த கடுமையான போரில் அஞ்சனமார் பஞ்சம்பீர் என அழைக்கப்படும் 5 அரேபிய வீரர்கள் கொல்லப்பட்டனர். மீதமுள்ள 2 வீரர்கள் செய்தியை தெரிவிக்க கடினமாக பயணம் செய்தனர். உமர் ஹத்தாப் ஷஹீத் கொல்லப்பட்டார். உயிருடன் இருந்த ஒரே வீரர் பாண்டியர்களால் பலத்த காயமடைந்தார். அவர் ஏர்வாடியை அடைந்து மதுரைக்கு திரும்பிய திருப்பாண்டியனின் படையெடுப்பு செய்தியை தெரிவித்தார். இதனால் வருத்தமடைந்த மாமன்னர் சுல்தான் சையது இப்ராஹிம் பாதுஷா நாயகம் அவர்கள் மதுரையை நோக்கி பெரும் படையை அனுப்பினார். ஆனால் பாதுஷாவின் படைகள் மதுரையை அடைவதற்குள் வீரபாண்டியன் ஏர்வாடி வந்து கடுஞ்சமர் புரிந்து சுல்தான் சையது இப்ராஹிமை சஹீதாக்கி வெற்றி கொண்டார். ஏர்வாடியில் சுல்தான் சையது இப்ராஹிம் நல்லடக்கம் செய்யப்பட்டார். பிறகு மதுரையில் சிக்கந்தரை தேடி அலைந்த திருப்பா பாண்டியன் இறுதியாக திருப்பரங்குன்றம் அருகே மலை மேலே சிக்கந்தர் பாதுஷா இருப்பதை அறிந்தார்கள்.
சிக்கந்தரை சுற்றி வளைத்தார்கள் பாண்டிய படைகள். மரணம் நெருங்குவதை அறிந்த சிக்கந்தர் சுல்தான் பாதுஷா தனக்கு விருப்பமான திருப்பரங்குன்ற மலையில் தஞ்சமடைகிறார். பாண்டிய படைகள் திருப்பரங்குன்றம் மலையில் சிக்கந்தர் இருப்பதை அறிந்து மலைக்கு வந்த சிக்கந்தரின் ஆலோசகரான தர்வேசையும் அவரது படைத்தலைவரான பாலமஸ்தானையும் மருத்துவரான ஹக்கீம் லுக்குமானையும் கொள்கிறார்கள். பின்னர் சுல்தான் சிக்கந்தர் பாதுஷா அவர்கள் மலை குகையில் தொழுகையில் நின்று வணங்கிய போது பாண்டிய வீரர்களின் மாலூன்களில் ஒருவர் சுல்தான் சிக்கந்தர் பாதுஷாவை கொன்றார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். சிக்கந்தர் பாதுஷா ஷஹீதாக்கப்பட்ட நாள் ஹிஜ்ரி 607 ரஜபு பிறை 17. சிக்கந்தரின் மரணத்திற்கு பின் பாண்டிய மன்னனுக்கு கண் பார்வை பறிபோனதால் சிக்கந்தர் அவர்களின் அடக்கத்தலத்தில் மன்னிப்பு பெற்று மீண்டும் கண் பார்வை பெற்றார். அதற்கு நன்றியாக சிக்கந்தர் இறந்த இடத்தை மலை உச்சியை சுற்றியுள்ள நெல்லித்தோப்பு பகுதி மலை நிலங்களையும் தானமாக கொடுத்து அதற்கு செம்பு பட்டாயமும் கல்வெட்டும் இட்டு கொடுத்தார்கள். அவர் இறந்த அந்த மலை உச்சி இடத்திலேயே பாண்டியரின் ஒத்துழைப்போடு கல்லறை கட்டப்படுகிறது. மலை மேல் அமைந்துள்ள அவர்களது புனித தர்கா, தங்கும் மண்டபமும் மலைப்பாதை படிக்கட்டுகள், தொழுகை பள்ளி ஆகியவற்றை கிபி 1805ஆம் ஆண்டு ஆற்காடு நவாப் அஜ்முத் தௌலா அவர்களால் கட்டி முடிக்கப்பட்டது. பெரிய அளவில் தர்காவை சீர் செய்தது இந்துவாய் இருந்து முஸ்லீமாக மாறிய மருதுநாயகம் கான் சாஹிப் ஆட்சியில்தான். மதுரையை சுற்றியுள்ள பெரும்பாலான தர்காக்களில் அடக்கமானவர்கள் ஏர்வாடி பாதுஷாவின் வீரர்களே.